லூனா ஸ்கூலில் பிக்னிக். லூனா பிக்னிக் போகிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டா. லூனா நைட்டெல்லாம் சரியாகவே தூங்காமல் நாளைக்கு பிக்னிக் போகிறோமே எப்படி இருக்கும்னு யோசித்து கனவுலையே இருக்கா. அப்புறம் அப்படியே தூங்கிட்டா. காலையில் அம்மா எழுப்புறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டா. என்ன தூங்கு மூஞ்சி லூனா, அதுக்குள்ளேயும் உனக்கு விடிஞ்சிருச்சான்னு லூனா குட்டி கிண்டலாக கேட்குறா. எனக்கு தூக்கமே வரலை, பிக்னிக் எப்படி இருக்கும்னு ஒரே ஜாலியாக இருக்குது லூனா குட்டின்னு லூனா சொல்கிறா. என்ன லூனா செல்லம் இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்ட, இன்றைக்கி 9 மணிக்கு தான் போகணும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, நான் எழுப்புறேன்னு அம்மா சொல்கிறாங்க. அம்மா எனக்கு தூக்கமே வரலம்மா, ஒரே ஜாலியாக இருக்குமா, நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? வேண்டாம் செல்லம், நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியான்னு பார்த்துக்கோ ஒரு வாட்டி, இல்லை ஏதாவது தேவைன்னா அப்பாவை வாங்கிட்டு வர சொல்கிறேன். இல்லைம்மா எல்லாமே இருக்குன்னு லூனா சொல்கிறா. லூனா கிளம்பி ரெடி ஆயிட்டா. மணி 8:30 ஆகுது. அம்மா அப்பா ஸ்கூலுக்கு போகலாமா, டைம் ஆகுதுல்ல, எல்லாரும் வந்திருப்பாங்க, வாங்க சீக்கிரமாக போகலாம், இல்லைன்னா என்னையை விட்டுட்டு போயிட போகிறாங்க. அப்புறம் அவளோட லூனா குட்டிக்கு ரூமில் போய் பாய் சொல்லிவிட்டு அவள் அம்மா அப்பா கூட ஸ்கூலுக்கு வந்துட்டா. எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. மிஸ்ஸு எல்லாரையும் வரிசையாக பஸ்ஸில் உட்கார வச்சிட்டாங்க. டிரைவர் பஸ் எடுத்துட்டாங்க. போகலாமா பசங்களான்னு மிஸ்ஸு கேட்குறாங்க. போகலாம் மிஸ் அப்படின்னு பசங்க எல்லாரும் சொல்கிறாங்க. டாட்டாம்மா பாய்ப்பான்னு எல்லா பசங்களும் அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு கிளம்பிட்டாங்க. லூனாவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸ்களும் விளையாடிட்டே பேசிக்கிட்டே போகிறாங்க. சில பசங்க தூங்கிட்டாங்க. தீம் பார்க் வந்துருச்சு. தீம் பார்க் வந்த உடனே பசங்க எல்லாரும் ஒரே குஷி. பஸ்ஸில் இருந்து எல்லாரும் இறங்கிட்டாங்க. வரிசையாக மிஸ் எல்லாரையும் நிற்க வச்சிட்டாங்க. ஸ்விம்மிங் பூல் போகிறாங்க. தண்ணியில் ஜாலியாக ஆட்டம் போடுறாங்க. தண்ணி மேலே அடிச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. லூனா குட்டியும் வந்திருந்தா நல்லா இருக்குமேனு லூனா நினைக்கிறா. ஒரே லூனா குட்டி ஞாபகமாகவே இருக்குது. அடுத்து ராட்டினம் சுற்ற போகிறாங்க. லூனாவுக்கு மனசே சரியில்லை, சோகமாக உட்காந்துருக்கா. ராட்டினம் சுற்ற போகாமல் மிஸ் எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நான் வரேன் மிஸ்ஸுன்னு உட்காந்துக்கிட்டாங்க லூனாவும் இன்னொரு பொண்ணும். சரி தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருங்கன்னு மிஸ்ஸு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் லூனா கூட இருந்த பொண்ணு விளையாட போயிட்டா. லூனா மட்டும் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. லூனா குட்டி லூனா பக்கத்தில் வந்துட்டு, என்ன லூனா கேம் விளையாடாமல் தனியாக ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்க, வா விளையாட போகலான்னு சொல்கிறா. லூனா அமைதியாகவே இருக்கா. நாம தான் லூனா குட்டி ஞாபகமாகவே இருக்கிறதுனால லூனா குட்டி பேசுகிற மாதிரியே இருக்குதுன்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறா. ஏய் லூனான்னு லூனா குட்டி லூனா பின்னாடி போய் நின்று தட்டி கூப்பிட்டு கண்ணை பொத்துறா. யாரு யாரு என்னோட கண்ணை பொத்துனது யாருன்னு சொல்லுங்களேன், எனக்கு தெரியல, சொல்லுங்கள் ப்ளீஸ்னு லூனா சொல்கிறா. ஏ நான் தான்னு லூனா குட்டி சொல்கிறா. இது லூனா குட்டி குரலாச்சே, லூனா குட்டி எப்படி இங்கே வரப்போகிறா?
அவள் தான் நம்ம வீட்டில் இருக்காளே, வேற யாராவதா இருக்கும்னு நினைக்கிறா. லூனா, நான் தான் லூனா குட்டி, உன் கூட தான் இருக்கேன். இப்போ உனக்கு சந்தோஷமா? நானும் நீ கிளம்புன உடனே உன்னோட பேகுக்குள்ளே உட்காந்து வந்துட்டேன், பின்னாடி ஜிப்பில் தான் இருந்தேன்னு சொல்கிறா லூனா குட்டி. ஏய் லூனா குட்டி, அப்போ நான் பண்ணுற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தியா? அப்போ ஏன் இப்படி விளையாடினேன்னு லூனா கேட்குறா. சும்மா தான், என் மேலே நீ எவ்வளோ பாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், வா போகலாங்கிறா. சரி வா லூனா குட்டி, இனிமேல் நாம் ஒன்றா ஜாலியாக ராட்டினெல்லாம் ஏறி விளையாடலான்னு கையை பிடிச்சிக்கிட்டு ஜாலியாக ஓடிட்டாங்க.